வணக்கம், welcome to kanniyakumarisuvai. நம்ம சேனலுக்கு ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் ஃபர்தராக வீடியோஸ் போட மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் டெய்லி இருக்கிற ஒரே குழம்பு இது மட்டும்தான். உங்கள் வீட்டில் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அதுக்கு தேங்காய் அரை மூடி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு பல் பூண்டு, ஒரு லெமன் சைஸ் புளி, தேவையான கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு கூடவே ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் அரைச்சி ஒரு மண்பானையில் சேர்த்துருக்கேன். இந்த மண்பானை வந்து உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது, ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கு கூடவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து இதுக்கு கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் குழம்பு மாதிரி இருக்கணும். இது என்ன குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் எல்லாருமே இதை வெறுங்கறி அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப நாளாக யோசிச்சிருக்கேன், இதில் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க, அதனால தான் இதை வெறுங்கறின்னு சொல்கிறாங்களா, இல்லை இதுக்கு ஏன் இப்படி ஒரு பேர் வந்துச்சுன்னு உண்மையாக யாருக்குமே தெரியல. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா மீன் குழம்புல காரம் இருக்கும், இதில் சுத்தமாக காரமே இருக்காது. இதுக்கு தொட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பரான ஃப்ரை வெரைட்டிஸ் இதுக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். ஒரு ஃபிஷ் ஃப்ரையும் இந்த குழம்பையும் வச்சு ஒரு பிளேட் சாதம் சூப்பராக சாப்பிட்றலாம். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க, உப்பு போட்டுக்கோங்க. இதை அப்படியே அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். இவ்வளோ தான். மீன் குழம்புக்கு கூட கன்னியாகுமரியில் டெய்லி எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரே ரெசிபி. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். சைட் பை சைடில் இன்னொரு சின்ன ஒரு கடாய் வச்சு கடுகு தாளிச்சிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து அதையும் இந்த மண் பானைக்குள்ளே நம்ம தட்டிட போகிறோம். சூப்பராகவே ஈஸியாக காசு எதுவுமே செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் எதுவுமே இல்லைன்னா கூட இப்படி ஒரு குழம்பும் வச்சு நம்ம கத்திரிக்காய் ஃப்ரை இல்லை பொட்டேட்டோ ஃப்ரை இல்லை ஃபிஷ் ஃப்ரை கூட வச்சு சூப்பராகவே சாப்பிட்டு அந்த டேயை முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஃபேவரட் டிஷ்ஷில் இதுவும் ஒன்று தான். ரொம்பவே ஈஸியாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம வீடியோஸ் நிறையவே போட்டுட்ருக்கோம். செக் பண்ணாதவங்க நம்மளோட ஓல்டு வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் இன்னும் அதிகமான வீடியோஸ் போட மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு நம்மளோட சேனல் பற்றி ஏதாவது கமெண்ட்ஸ் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இவ்வளோ நேரம் ரசித்து பார்த்தமைக்கு நன்றிகள். இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா, பாய்.